என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பிற்படுத்தப்பட்ட பகுதியில் உள்ள மாணவர்கள் கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக் கல்வித்துறைக்கு முதலமைச்சர் அதிக நிதி ஒதுக்குவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். பழனி அருகே தும்பலப்பட்டி ஊராட்சியில் உள்ள சங்கர் பொன்னர் மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டார். பிற்படுத்தப்பட்ட பகுதியில் உள்ள மாணவர்கள் கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு துறையில் சிறந்து விளங்கி முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆண்டு பள்ளிக் கல்வித்துறைக்கு மட்டும் 44,000 கோடி நிதி ஒதுக்கி உள்ளதாகவும், உயர்கல்வித்துறைக்கு 60,000 கோடி நிதி ஒதுக்கி உள்ளதாகவும், அனைத்து துறைகளிலும் கல்வித்துறைக்கு மட்டுமே அதிகபட்சமாக நிதி ஒதுக்குவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்தியாவிலேயே 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் 20,60,000 மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குவதாக அமைச்சர் தெரிவித்தார். பின்னர் பள்ளியின் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு தபால் தலை வெளியிட்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி பொன்ராஜ், மாவட்ட துணை செயலாளர் ராஜாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளியின் தலைவர் நடராஜன் செய்திருந்தார்.
தெரிவித்து, ஏன்னா நீங்களாம் பொது நோக்கத்துக்காக இந்த பிற்படுத்தப்பட்ட பகுதியிலே படிக்கின்ற மாணவ செல்வர்கள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், விளையாட்டிலே சிறந்த வேண்டும், மற்ற துறையிலும் பல்வேறு துறையிலே நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நிறையா உதவி செய்து அதை உங்களை முன்னேற்றம் அடைய செய்வதற்காக உதவி பெறுகிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு இந்த ஆண்டு பள்ளி கல்விக்கு மட்டும் 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கியது. உயர்கல்விக்கு அது வேற, பள்ளி கல்விக்காக +2 படிக்கின்ற மாணவர் வரை 44,000 கோடி ரூபாய் அதிகபட்சமாக ஒதுக்கு நிதி நிலையிலே ஒதுக்கின்ற தொகை பள்ளி கல்விக்கு என்பதை மாணவ செல்வர்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உரையாற்றுகின்ற சமயத்தில் சொன்னார், நமது இந்தியாவில் எங்கேயும் இல்லை, 1 முதல் 5 வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி சுமார் 20,50,000 பேருக்கு காலை உணவை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி 6 முதல் 12 வகுப்பு வரை அரசு பள்ளியிலே பெண்கள் படித்தாலும் சரி, அதுக்கு புதுமை பெண் திட்டத்திலே மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் படித்தால் இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கும் 1000 ரூபாய். அரசு பள்ளி இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தாலும் அவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் கடந்த 29ஆம் தேதி தூத்துக்குடியிலே தொடங்கி வைத்தார்கள். நமது பகுதியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்லூரி இல்லை, எல்லா பள்ளிக்கு தான் போக வேண்டும். அதனால கல்லூரி இல்லாத பகுதி 25 வருஷமா நான் எம்எல்ஏ ஆகி, ஆனால் இந்த ஆண்டு 2021ஆம் ஆண்டு மாண்பு முதலமைச்சர் அரசு பொறுப்பேற்ற வந்து இன்னைக்கு 2 கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டது. பொருளூருக்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.